நகோமி வந்து ரூத்துட்ட சொல்கிறாங்க, நீ நல்லா சுகமாக சந்தோஷமாக வாழ்கிறதுக்கு ஒரு ஐடியா சொல்கிறேன் கேளு அப்படின்னு சொல்லும் போது என்ன சொல்கிறாங்கன்னா, இன்னைக்கு போவாஸ் வந்து வார்கோதுமையை வந்து களத்தில் அடிப்பான், இன்னைக்கு நைட்டு அவன் அங்கே தான் படுத்திருப்பான், நீ வந்து நல்லா குளித்து நல்லா ட்ரெஸ் பண்ணிட்டு நான் சொல்கிறபடியெல்லாம் செய்யி, இன்னைக்கு அந்த களத்தில் போய் அவன் நல்லா சாப்பிட்டு தூங்குற வரைக்கும் அவன் கண்ணிலேயே படாத, அப்போ அவன் தூங்கிட்டு இருக்கும் போது அவன் காலுக்கிட்ட போய் நீ படுத்துக்கோ, அதுக்கப்புறம் நீ என்ன செய்யணுங்கிறத போவாஸ் சொல்லுவார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ ரூத்து சொல்கிறாங்க, நீங்கள் சொன்னபடியெல்லாம் நான் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு. மாமியாருக்கு எவ்வளோ கீழ்ப்படிகிறாங்க பாருங்க. போவாஸ் வந்து வயசானவர் தான். இந்த காலத்தில் நாலஞ்சு வருஷம் மூத்தவங்களையே கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு யோசிக்கிறாங்க. ஆனால் நகோமி சொன்ன காரணத்துக்காக போவாஸ் வயசானவர்னாலும் அவங்க ஏற்றுக்கிறாங்க. அப்புறம் சொன்னபடியே ரூத்து வந்து போவாஸோட காலு கீழே படுக்கும் போது, போவாஸ் நைட்டு திரும்பி படுக்கும் போது யாரோ நம்ம காலு கீழே மாதிரி இருக்கிற மாதிரி இருக்குதே, யாரையோ மிதிச்ச மாதிரி இருக்குதேன்னு சொல்லிட்டு பயந்து முழிக்கிறாங்க.